கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு எழுதியிருக்கிற ஜீவ வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 41வது அதிகாரம் 17வது வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய நான் கைவிடாது இருப்பேன். என் கருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் கர்த்தர் உங்களை நீண்ட நாள் தாமதித்த காரியங்களை, அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்கும்படி வாக்கு பண்ணி ஆசிர்வதிக்கின்றார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் பல காரியங்களை குறித்து எதிர்பார்ப்போடும் தேடிக்கொண்டும் காத்திருத்தலும் அனுதினம் நடக்கிற செயலாகின்றது. ஆனால் இவற்றில் தாமதங்களும் தடைகளும் தடுமாற்றங்களும் கடக்க முடியாத பாதைகளும் மூடப்பட்ட கதவுகளும் காணப்படும் பொழுது விசுவாசத்தில் பின்தங்கி விடுகிறவர்களும் இருக்கிறவர்களும் சொல்லி முடிவுக்கு வருகிறவர்களும் உண்டு. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லிக் கொடுக்கும் பாடம், எந்த தேடலும் காத்திருப்பும் கர்த்தரை சார்ந்து இருக்குமானால் அவற்றில் கர்த்தரின் கரம் இறங்கி கிரியை செய்யும். நாம் பெற்றுக்கொள்ள விரும்பும் முன்பே அது நமக்காகவே முன்னே கர்த்தரால் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய தேடலும் நம்பிக்கையும் கர்த்தரையே சார்ந்து இருக்கும். 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 8வது வசனத்தில், சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது என்று உள்ளதின்படி கர்த்தரை விசுவாசியுங்கள், அவர் உங்களை கைவிடாது காத்து வழி நடத்துவார். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் நாம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் எகிப்தின் அடிமை தளத்திலிருந்து விடுவித்து அழைத்து செல்லப்பட்டதை அறிந்த பார்வோனும் அவனுடைய ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு தங்களின் ரதங்களை பூட்டி 600 பிரதானமான ரதங்களையும் எகிப்தில் உள்ள சகல ரதங்கள் அதிபதிகள் வீரர்களை கூட்டிக் கொண்டு பின்தொடர்கின்றான். இந்நிலையில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திய தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அப்பொழுது கர்த்தர், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று சொல்லி மோசேயிடம் கோலை ஓங்கி கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டும்படி கூறுகின்றார். அப்பொழுது சமுத்திரம் பிளந்துவிடும். இஸ்ரவேல் ஜனங்கள் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையாக நடந்து போவார்கள் என்று கூறிட அது அப்படியே ஆயிற்று. அங்கே கர்த்தரின் கரம் பெரிய அற்புதங்களை செய்தது என்று நாம் வாசித்தறிகின்றோம். இன்றைக்கு உங்களின் வாழ்க்கையிலும் பல வகைகளில் பார்வோனின் சேனையை போன்று பிசாசும் பிரச்சனைகள் துரத்தி கொண்டும், தப்பிச் செல்ல வழியில்லாமல் செங்கடலாய் வழி அடைத்தும், காரியங்கள் தாமதமாவதினாலே சோர்ந்து போயும், விடுதலையை, ஆசிர்வாதத்தை, வெற்றியை, சமாதானத்தை தேடி தேடி அங்கலாய்த்துக் கொண்டும் இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகின்றார், பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்கிறார். கர்த்தர் வனாந்தரத்திலே வழிகளையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிறவர். இன்றைக்கு நீங்கள் கடந்து போகின்ற எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் ஒரு பக்கம் பார்வோனின் சேனையை போன்ற பெரும் படைகளாக துரத்தி கொண்டும், மற்ற பக்கம் செங்கடலை போன்று அமிழ்த்தக்க கூடியதாய் கடக்க முடியாததாய் காணப்படுகிறதே என்றும், எந்த பக்கமும் விலகிச் செல்ல வழியில்லாமல் தவித்துக் கொண்டு விடாய்த்து போய் காணப்படுகிறவர்களே, இன்றைக்கு உங்களுக்காய் கர்த்தர் தம்முடைய கரத்தினால் துரத்துகின்ற எந்த சூழ்நிலைகளையும் அமிழ்த்து போடுகிறதான எல்லா துன்பங்களையும் இன்றைக்கு கவிழ்த்து போடுகின்றார். வெட்டாந்தரைகளாய் மாற்றி கடந்து போகும்படி செய்கின்றார். சத்துவங்களையும் ஜீவராசிகளையும் படைத்த கர்த்தர், அதனை ஆளுகை செய்யும் கர்த்தர், கீழ்ப்படுத்துகின்ற கர்த்தர் உங்களின் எந்த சூழ்நிலையும் அவரால் கீழ்ப்படுத்த முடியும் என்பதை விசுவாசியுங்கள். அற்புதங்களை காண்பீர்கள். இஸ்ரவேலின் தேவனாகிய நான் கைவிடாதிருப்பேன். ஆமென். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமல் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
புதிய கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு இந்த நாளிலும் நான் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 7ஆம் தேதி 9வது மாசம் 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 16வது வசனம் 16வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர் என்று சொல்லி இந்த நாட்களில் இந்த வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, மனுஷனுடைய இருதயம் என்ன செய்யுமா? அவனுடைய வழிகளைத்தான் இந்த நாட்களிலே யோசிக்கும். நான் எப்படி இருக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்.
யாரை இன்றைக்கு நான் இந்த நாட்களிலே ஏமாற்ற வேண்டும், யாரை எப்படியான காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே அவனுடைய இருதயம் இந்த நாட்களிலே அப்படியாக யோசித்துக் கொண்டிருக்குமாம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நீதிமொழியின் புஸ்தகத்திலே இந்த நாட்களிலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய வேத வார்த்தை இந்த நாட்களில் இந்த மிகுதி பகுதியிலே சொல்லுகிற காரியம் என்னவென்றால், பாருங்கள், அவனுடைய நடைகளை அங்கே உறுதிப்படுத்துகிறவரோ கர்த்தர். இப்போ மனுஷனுடைய இருதயத்திலே நாங்கள் மனுஷன் இருதயத்திலே எதை சொன்னாலும் எதை செய்தாலும் எதை யோசித்தாலும் ஆனால் அங்கே அந்த காரியங்கள் அங்கே உறுதிப்படுவதில்லை. ஏனென்றால் அவருடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவர் கர்த்தராய் இருப்பதனால் கர்த்தர் தான் இந்த நாட்களிலே எல்லா காரியத்தையும் இந்த நாட்களிலே செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். சில தேசத்தை ஆளுகிறவர்கள் இந்த நாட்களில் என்ன செய்வார்கள்? தங்களுடைய அயல் தேசங்களை, அதாவது எல்லைகளை விஸ்தார பண்ணும்படியாக, அயல் தேசங்களை பிடிக்கும்படியாக அந்த நாட்களை வாஞ்சிப்பார்கள். அதனாலே அந்த ஜனங்களை இந்த நாட்களை தங்களுடைய படை பலத்தோடு இந்த நாட்களிலே வைத்து, இந்த நாட்களை இராணுவ படை பலத்தோடு வைத்து அந்த ஜனங்களை ஒடுக்கும்படியாக அந்த நாட்களை செயல்பட்டு கொண்டு வருவார்கள். ஆனாலும் பாருங்கள், ஆனால் கர்த்தர் இந்த நாட்களை என்ன செய்வார்னு சொன்னால், அங்கே அந்த சிறுமைப்பட்டவன் நெருக்கப்படுகிறவனுக்கு கர்த்தர் இந்த நாட்களே உதவி செய்வார், அவன் தேவனை நோக்கி கூப்பிடுகிற வேளையில். அதே விதமாகத்தான் அவர்களுடைய அந்த மனுஷனுடைய இருதயமும் அவனுடைய வழியும் இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே எப்படியாக இருக்கிறதுன்னு சொன்னால், அவருடைய காரியங்களை யோசிக்கிற வேளையிலேயே பாருங்கள், கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சொல்லி சொன்னால், கர்த்தர் அங்கே அவனுடைய வழிகளை இந்த நாட்களை உறுதிப்படுத்துகிறவர் கர்த்தராயிருக்கிறார். அப்படியானால் கர்த்தருடைய திட்டத்தின்படிதான் காரியங்கள் இந்த நாட்களிலே செயல்படும் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தினுடைய வழிகளும் நம்முடைய யோசனைகளும் இந்த நாட்களிலே கர்த்தருடைய வழிகளுக்கும் கர்த்தருடைய யோசனைகளுக்கும் புறம்பாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். தேவன் மனுஷன் நினைப்பதொன்று, ஆனால் தெய்வம் நினைப்பதொன்று என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். உன் வழிகள் என் வழிகள் அல்ல என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலே நம்முடைய இருதயத்திலே நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம், அப்படியான காரியத்தை செய்வோம் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் இந்த நாட்களிலே யோசித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே, ஆனால் தேவன் தான் நம்முடைய வழிகளை அங்கே உறுதிப்படுத்துகிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாங்கள் பாருங்கள், வேதத்திலே சொல்லப்படுகிறது, ஐஸ்வர்யவான் ஆண்டவரிடத்திலே வந்து இந்த நாட்களை சொல்லுகிறார். அவருடைய களஞ்சியங்கள் எல்லாவற்றையும் நிறைத்து வைத்து விட்டு அவன் சொல்லுகிறான், என் ஆத்மாவே நீ சந்தோஷமா இருப்பா, அப்படி என்றால் எல்லாவற்றையும் இந்த நாட்களை உனக்கு தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் நான் சேர்த்து வைத்து விட்டேன் என்று சொல்லி இந்த நாட்களை சொல்லுகிற வேளையிலே ஆண்டவர் பேசுகிறார், மதிகேடனே, இன்றிரவு உன்னுடைய ஆத்மா எடுத்துக்கொள்ளப்படுமா இருந்தால் உன்னுடைய நிலைமை என்ன மாதிரி இருக்கும் என்பதைத்தான் ஆண்டவர் அந்த இடத்துல அதனாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தினாலே நாங்கள் நினைக்கிற காரியங்கள், நம்முடைய இருதயத்தினாலே இந்த நாட்களிலே நாங்கள் இந்த நாட்களிலே யோசிக்கிற காரியங்கள், அவைகள் இந்த நாட்களிலே கர்த்தருக்கு அங்கே புறம்பானதாக இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் நினைத்தால் தான் இந்த நாட்களிலே நம்முடைய வழிகளை அவர் உறுதிப்படுத்த முடியும். நம்முடைய இருதயத்தின் யோசனைகளாலே நாங்கள் ஒரு காரியத்தை செய்ய முடியாது. இரவிலே படுக்கிற வேளையில் இருதயத்தில் யோசித்துக் கொண்டிருப்போம், நாளை நாட்களிலே இந்த நாட்களிலே என்ன காரியத்தை செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், இப்படியாக செய்ய வேண்டும் என்று தீர்மானத்தை, பெரிய காரியங்களை யோசித்துக் கொண்டு இந்த நாட்களில் இருப்போம். ஆனால் அன்றிரவு அவர் மரிப்பாராயிருந்தால் அவருடைய திட்டங்கள், அவருடைய தீர்மானங்கள் எங்கே போகும் என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த நீதிமொழி புஸ்தகத்திலே ஞானியாகிய சாலமோன் இந்த நாட்களிலே இப்படியாக இந்த நாட்களில் இந்த வார்த்தையை இந்த நாட்களில் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். மனுஷனுடைய இருதயம் அவனுடைய வழியை யோசிக்கும், என்ன வழியிலே போக வேண்டும் என்பதை யோசிக்கும். ஆனால் அவனுடைய நடைகளை உறுதிப்படுத்துகிறவரோ நம்முடைய கர்த்தர் என்பதை இந்த வார்த்தை ஊடாக அங்கே அறிந்து கொள்ளக்கூடிய. அதனாலே அருமை பிள்ளைகளே, இருதயத்தின் நினைவினாலே, இருதயத்தின் காரியங்களினாலே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டவோ தேவனுடைய காரியத்தை இந்த நாட்களை செய்ய முடியாது. தேவன் உங்களுடைய நடைகளை உறுதிப்படுத்த வேண்டும். கர்த்தர் இந்த நாட்களில் அப்படி செய்வாராயிருந்தால் தான் தேவனுடைய ராஜ்யத்தை நீங்கள் கட்டி எழுப்ப முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.